ரீசண்டாக லக்கி பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்தேன். அந்த படம் வந்து எனக்கு என்ன ஒரு ஃபீல் பண்ண வச்சுதுன்னு சொல்லும்போது, நாம் வந்து ஒரு தவறு செய்கிறோம். அந்த ஒரு தவறு வந்து நமக்கு தெரிஞ்சு பண்ணுறோமோ தெரியாமல் பண்ணுறோமோ அப்படிங்கிறது இங்கே மேட்ரு கிடையாது. அந்த தவறு செய்யும் போது அதில் வந்து நமக்கு பயன் கிடைச்சாலும் சரி, அல்லது அந்த தவறுக்கான ஒரு தீய விளைவுகள் வந்து நமக்கு வந்து வராமல் இருந்தாலும் சரி, அது வந்து வெறும் அதிர்ஷ்டம் மட்டும்தான். அந்த படத்தில் வர மாதிரி அந்த பாஸ்கருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு அதிர்ஷ்டம் வரும் இல்லையா, அந்த ஒரு அதிர்ஷ்டம் வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. தவறு செய்யும் போது அந்த அதிர்ஷ்டம் கிடைச்சாலும் அந்த அதிர்ஷ்டம் வந்து நிரந்தரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லவும் முடியாது. அது வந்து ஒரு கேள்விக்குறி. சப்போஸ் அந்த அதிர்ஷ்டம் வந்து நமக்கு போச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து எப்படி வேணா மாறும். நம்மளை நம்பி இருக்கிற நம்ம குடும்பமும் வந்து பார்த்தோம்னா நிறைய கஷ்டப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஒரு உதாரணமா நாம ஒரு ஹிஸ்டரியை பார்க்குறோம் அப்படின்னா கூட, பெரிய பெரிய இடத்துல இருந்தவங்க கூட, பெரிய பெரிய அதிகாரத்துல இருந்தவங்க கூட வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய தவறுக்கு அவங்க ஒரு பனிஷ்மெண்ட் வந்து அனுபவிச்சிருப்பாங்க. ஸோ தவறுகள் வந்து செய்யாம இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு பர்ஃபெக்ட் ஹியூமன் வந்து கண்டிப்பாக கிடையாது. தவறை குறைச்சிக்கலாம். Thank you.